பாரா ஒலிம்பிக்கில் வெண்கலப் பதக்கம் வென்று ஓசூர் திரும்பிய நித்யஸ்ரீக்கு சொந்த ஊரில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பாரிஸ் பாராலிம்பிக் இறகுப்பந்து போட்டியில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரைச் சேர்ந்த நித்யஸ்ரீ சிவன் வெண்கலப் பதக்கம் வென்றார். தனது சொந்த ஊரான ஓசூருக்கு திரும்பிய நித்யஸ்ரீக்கு மேளதாளங்கள் முழங்க அந்த பகுதி மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நித்யஸ்ரீ, தான் இந்த அளவிற்கு முன்னேற காரணமான பெற்றோர் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும், அடுத்த பாரா ஒலிம்பிக்கில் தங்கம் வெல்வதே தனது லட்சியம் என்றும் தெரிவித்தார்.
தயவு செய்து மேடைக்கு வாங்க.
இங்கேருந்து இப்போ என்னோட பயணம் ஆரம்பிச்சு நான் இப்போ பாரிஸ் போய் என்னோட முதல் பேரலிம்பிக்ஸில் பிரான்ஸ் மெடல் ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக ப்ரௌடாக இருக்குது. முதல்ல அப்பா அம்மாலேருந்து ஆரம்பித்து கோச் செந்தில் அங்கிள் இருக்காங்க, ராஜு அண்ணா இருக்காங்க, முனீஸ்வர் நகர் ஏரியா மக்கள் எல்லாருமே இருக்காங்க. இந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணி அடுத்த ஒலிம்பிக்ஸில் கோல்டு மெடல் ஜெயிச்சு ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதய அண்ணா கூப்பிட்டு எல்லார்ட்டையும் பேசி வாழ்த்துனாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
மேடைக்கு வாங்க.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.